தயவு செஞ்சு இந்த டப்பாவில் அந்த பேக்கிங் பண்ணி வச்சுருக்கிற ஜூஸ் எல்லாம் குடிக்காதீங்கப்பா. ஆல்ரெடி அந்த ஜூஸ் கெட்டு போகாமல் இருக்க கெமிக்கல் கலக்கிறாங்க, சுத்தம் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். நிறைய வீடியோ பார்த்துட்ருக்கோம். இது வந்து திராட்சை ஜூஸ் ஏதோ பண்ணுறாங்க போல், அதுக்குள்ளே பாம்பு போய் விழுந்துருச்சு. அந்த மிஷினை அரைக்கிற போதே அதில் போய் சிக்குது. அதுக்கப்புறம் அந்த பாம்பை எடுக்கிறாங்க. இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது ஆகாரம் இந்த மாதிரி தண்ணியாக குடிக்கணும்னு தோணும். இளநீ குடிங்க, ஃப்ரெஷ்ஷான பழங்கள் ஜூஸ் எதாக இருந்தாலும் குடிக்கலாம். மோர், கூழ் காய்ச்சி விற்கிறாங்க, அதை குடிங்க. வெள்ளரி பழம், தர்பூசணி பழம் எவ்வளவோ நம்மளுக்கு இயற்கையாக கிடச்சிக்கிட்டு தானே இருக்குது. சுத்தமாக நம்ம கண்ணு முன்னாடியே நல்லா சாப்பிட்லாம்லப்பா. இந்த மாதிரி அடைச்சி வச்சதை போய் குடிச்சு அதனால் ஏதாவது பிரச்சனை வந்து அவதிப்படுறதை விட நம்மளே பார்த்து நம்ம ஆரோக்கியம், நம்ம உயிரை காப்பது நம்ம கையில் தான்ப்பா இருக்குது. ஏன்னா தெரியாமல் நடந்துட்டால் அது வேறு விஷயம். தெரிஞ்சு இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்மளுக்கு அந்த வீடியோலாம் வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி கொட்டுறாங்கன்னு. இதெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டாம். சில கம்பெனிகள் உண்மையிலேயே நல்லா சுத்தமாக கூட செய்யலாம். ஆனால் எந்த கம்பெனி சுத்தமாக செய்யுதுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாம்புன்னு. இதோடைய விஷம் அதில் இறங்கியிருந்தால் என்னப்பா பண்ணுறது? அட கடவுளே.